எப்படி சாத்தியம் வரும்போது மல்லிகைப்பூ வாடி வராங்க புருஷனோட பிரச்சனை வாடிதான் இருக்கு வெத்தனை கொண்டு வராங்க எல்லா பக்கமும் ஓட்டையா இருக்குது வாழ்க்கை பின்னமா இருக்குது பார்க்க மறந்துட்டு மாட்டாங்க சக்தி கம்மியா இருக்குது இதெல்லாம் நீங்க எடுங்க யோசிக்கிற அந்த அப்ப கிழிஞ்ச குழந்தை கட்டிட்டு வந்திருக்காங்க அவங்க வாழ்க்கையில சுப்பரானே நேசமா இருக்குது சுப்பரம் தான் துணி கிழிஞ்சதை கட்டி இருக்கிறாங்க நமக்கு அனுபவம் தெரியும் அதையும் ஆராய்ச்சிக்குள்ள போட்டுக்கோங்க அவங்க வரும்போது கிடைக்கிறதுனா வாழ்நாள் முழுக்க இருக்கிற பிரச்சனை ஒரே நாள் ஸ்டேன் பண்றதுனால அவங்க வரும்போது காமிச்சு கொடுக்கு அந்த அம்மா கொண்டு ஜாதகத்தை கொடுக்கறது எடுத்து சாதகத்தை கீழே அழுகிறது எடுத்து நீங்க எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுங்க அதுக்குள்ளேயே ரகசியம் நம்ம ஜாதகம் பார்க்க போற போது உட்கார குடையில நாங்க அப்படியே கணக்கு போன போது லைட்டை பார்ப்போம் லைட்டை பார்க்கும்போது அந்த அம்மாவுடைய அந்த எண்ணங்கள் எதிர்பார்க்கிறாங்கிறது தெரியும் நீங்க ஒண்ணும் வேண்டாம் அவங்க என்ன பிரச்சனைக்கு வந்துக்கிறாங்க தெரியலாம் வெறும் ராசி கட்டத்தை பன்னெண்டு கட்ட போடும் நீங்க போடாதீங்க இப்ப போடாதீங்க அவங்க அம்மா வரப்போகுது இந்த பன்னெண்டு கட்ட போட்டு பேரா அம்மா கையில கொடுத்திருக்க நம்மளுக்கு பேசுனது நம்மளுக்கு தெரியும் இல்ல நீங்க அந்த அம்மா கையில இந்த ஏதோ ஒரு இடத்துல தொழுகுறி சாஸ்திரம் இந்த பேரா ஏதோ இடத்துல ஒரு ஓம் போடுமான்னு சொல்லுங்க அந்த அம்மா அத்த ஓம் போடு பிரச்சனை அச்சா பாவம் தான் நீங்க தெரிஞ்சுது

இன்னொரு கேட்டு கேட்டாலும் கேட்டு இல்லைங்களா இன்னொரு ரூம் போடுங்கன்னு சொல்லுங்க அந்த அம்மா நாலாம் பவத்துல போடுது தாய் பிரச்சனை வீடுதான் பிரச்சனை இந்த ரெண்ட சொன்னீங்கன்னா நமக்கு தோசை முடிஞ்சது அதுக்கு கரெக்டான பரிகாரம் கரெக்டான பழிகாட்டிட்டு நீங்க மட்டும் ஜாதத்தை படிச்சு வாழ்த்து கையில கொடுத்துடலாம் என்ன சார் அப்பா ஆச்சரியமா பாக்குறாங்க சாஸ்திரத்தை என்னைக்கு வாழப்படுங்க தொடுகுலி சாஸ்திரம் இருந்த இல்லையா அந்த காலத்துல சார் அந்த அந்த ஒரு அந்த அல்லம்மா இந்த

நீ ஒன்று வேண்டாம் இப்படி சொல்லீங்க உங்கக பன்னெண்டு இருக்க இல்ல சோழி சோழி இருக்க இந்த சோழி ரெட்ட பிரச்சனைய கையில கொடுப்பான்னு சொல்லுங்க அந்த அம்மா நாலு நாலு பிரச்சனை நால அம்மா பிரச்சனை சார் சோழி பன்னெண்டு சோழி கையில கொடுத்துருங்க

வாழ்க்கை அதிகமா இருந்து வெத்தலை கம்மியா இருந்தா அவங்க வாழ்க்கை இருப்பு இருந்தா கம்மி இத மறந்த கூடாது குழந்தைகள் தான் பார்க்கு பார்த்து கம்மியா இருந்தா குழந்தை விசத்து இந்த வீட்டுல கம்மி அவங்களை தான் இந்த குழந்தைகள் பொங்கல் சாய் கூட பவர் கொண்டுதான் பிரசனை பார்க்க வரும்போது நான் பார்க்கவே மனித பெண்ணு சொன்னாங்கன்னா உலகமே ஒரு தெரியும் அர்த்தம் எனக்கு விட்டு வந்தாங்க அதே போல அந்த அம்மா ஒரு சிலதான் இருக்கீங்க பார்க்க வந்து பேக்கெட் பண்ணி கொண்டு வருவாங்க ரோஜா பார்க் மாதிரி பேக் பண்ணி அவங்க உடைச்சு வச்சாங்கண்ணா அவங்க உடைச்சு வெத்தனை மேல வச்சுட்டாங்கண்ணா குழந்தைகளுக்கு எப்படி பாதி கம்மியா இருக்க பார்த்து செய்யுங்க அவங்க பாங்கிட்டோட வச்சுட்டாங்கண்ணா அவங்க குளத்த ஊட்டி நம்பளாலாச்சு துறக்க நீங்க சொல்லுங்க நீங்க நம்ம கிட்ட தோசை

நீங்க தாங்க பிரச்சனை எங்க ஊர்ல கொண்டு வந்தாங்கன்னு வச்சிருக்கீங்க பூ பழம் ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளாம்பழம் திராட்சை எல்லாம் கொண்டு வருவாங்க என்னென்ன பொருள் இருக்குது பார்த்து சொல்லிடலாம் ஒரு சாதாரண ஒரு திராட்சை கருப்ப ஒரு திராட்சை இருக்கு இல்லைங்க அந்த திராட்சை நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவங்க ஜாதர்ந்தாக்கு வந்து குலதெய்வத்துக்கு வந்து சாமிக்கு வந்து கால சலங்கு இருக்கான்னு கேட்டா இங்க கருப்பு திராட்சை இல்லைன்னா அந்த அம்மாங்களோட காதல் சடங்கு இல்லைன்னு சொல்லுங்க எப்படி